அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை தினம் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளன்று நமது பூஜை அறையில் வந்து இந்த ஒரு தீபம் நீங்கள் ஏற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு லக்ஷ்மியோட அருள் கிடைத்து உங்கள் இல்லத்தில் எப்போதுமே செல்வாக்கு நிலையாக நிற்கும் மற்றும் பண வரவு அதிகரிக்கும். எந்த தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சுவாமி படங்களில் மகாலட்சுமி தாயார் படமோ அல்லது உங்ககிட்ட வராஹி அம்மன் படம் இருக்குன்னா அந்த படத்திற்கோ நீங்கள் வந்து தாமரை பூக்களால் அலங்காரம் பண்ணுங்க. தாமரை பூக்கள், மல்லிகை பூக்களால் அலங்காரம் செய்துட்டு ஏலக்காய் மாலை போடுவது ரொம்ப நல்லது. ஏலக்காய் வந்து குறைஞ்சபட்சம் ஒன்பது ஏலக்காய் மாலையாக கட்டி சுவாமியோட படத்திற்கு போட்டுக்கோங்க. அடுத்து நீங்கள் இந்த ஒரு தீபம் ஏற்றினாலே போதும், நம்ம இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்கின்ற தீபம் எந்த தீபம் அப்படின்னு ஏலக்காய் தீபம். இந்த ஏலக்காய் தீபத்தை நம்ம எப்படி ஏற்றினா நம்ம இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு அகல் விளக்கில் வந்து நெய் விட்டுக்கிறணும். நெய் விட்டு பஞ்சுத்திரி அல்லது தாமரை திரி தாமரை தண்டு திரி போட்டு அதில் வந்து ஒரு கல்கண்டும் ஒரு ஏலக்காவும் நீங்கள் சேர்த்து குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இந்த ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாலே போதும், உங்கள் இல்லத்தில் வந்து பணம் வரவு அதிகரிக்கும், பணம் கஷ்டம் தீரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து வரவே இல்லாமல் இருக்கும். அதாவது திடீர்னு செலவு வரும், திடீர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பண கஷ்டத்தை காமிச்சிரும். இந்த மாதிரி வந்து இருக்குது அப்படின்னா நம்ம இந்த தீபத்தை வந்து வார வாரம் கூட நம்ம ஒரு நாள் ஏற்றலாம். அது வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை இந்த தீபம் நம்ம ஏற்றலாம். அப்படி ஏற்றும்போது பணம் பிரச்சனை முற்றிலுமாக நீங்கும். இந்த தீபம் வந்து லக்ஷ்மி தாயாரோட அருளை வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்க வைக்கின்ற தீபம். நம் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி நமக அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம வந்து எட்டு முறை சொல்ல வேண்டும். இஷ்ட தெய்வம் உங்களுக்கு வராஹி அம்மன் இருக்கிறாங்க அப்படின்னா ஓம் அஷ்ட வராஹி நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் ஒரு எட்டு முறை சொல்லுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு நம்ம செய்யும்போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பால் ஒரு டம்ளர் வைத்துக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா மாதுளம் பழம் அல்லது நெல்லிக்கனி நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யுங்க. அதே போல் நமக்கு பண வரவு அதிகரிக்க வேண்டும் அப்படி என்றால் ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது கண்ணாடி டம்ளராக இருந்தால் ரொம்ப நல்லது, அல்லது கண்ணாடி பவுல் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி டம்ளர் கண்ணாடி பவுல் இருக்குன்னா அதை எடுத்துக்கோங்க. அது இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஏதேனும் ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த டம்ளர் வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் வந்து சுத்தமான தண்ணீர் முதல்ல பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு பச்சை கற்பூரம் துண்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் இரண்டு மூன்று துளசி இலையை வச்சுட்டு அந்த தண்ணீரில் வச்சுட்டு நீங்கள் வந்து வடகிழக்கு பகுதியில் இந்த நீரை வந்து வச்சிடணும். உங்களுடைய வீட்டில் வந்து வடகிழக்கு பகுதி ஏதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிடணும். அப்படி வைக்கும்போது உங்கள் இல்லத்தில் வந்து செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும்.
உங்களுக்கு இது நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புதன்கிழமை தினத்தன்று துளசி இருக்குது பார்த்தீங்கன்னா, துளசியை வந்து பெருமாள் படத்திற்கு நீங்கள் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இன்னமும் சற்று பலன் அதிகமாக இருக்கும். நமக்கு பண வரவு வேண்டும் அப்படி என்றால் லக்ஷ்மி கடவுளை நம்ம கும்பிட கும்பிட நமக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். புதன்கிழமை தினத்தன்று பார்த்தீங்கன்னா நமக்கு அஷ்டமி வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு இப்போ வழிபாடு செய்ய முடியல, நான் மாதவிடாயாக இருக்கிறேன் அப்படி இருப்பவர்கள் கூட உங்களுடைய மனசுக்குள்ளேயே அஷ்டலக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. ஓம் அஷ்டலக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத ஒரு எட்டு முறை சொல்லிகிட்டே இருங்க. லக்ஷ்மி தாயாரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லா நாளுக்குமே எல்லா நாளுமே இஷ்ட தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடு. அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு தெய்வம் பிடிச்சிருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வராஹி அம்மனை பிடிக்குது, ஒரு சில பேருக்கு லக்ஷ்மி தாயாரை பிடிக்குது, ஒரு சில பேருக்கு வந்து பெருமாளை பிடிக்குது, ஒரு சில பேருக்கு முருகனை பிடிக்குது, ஒரு சில பேருக்கு விநாயகரை பிடிக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு இஷ்டங்க இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. நமக்கு வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்களில் நம்ம இஷ்ட தெய்வம் வழிபாடு நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த தேய்பிறை அஷ்டமிங்கிறது பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு உரிய தினம் மற்றும் வராஹி அம்மனுக்கு உரிய தினம், துர்க்கை அம்மனுக்கு உரிய தினம், உக்ர தெய்வங்களுக்கெல்லாம் இந்த தினம் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய தினம். லக்ஷ்மிக்கு உகந்த தினம் எதற்காக அப்படின்னா அஷ்டலக்ஷ்மியும் பைரவரை போய் வழிபாடு செய்வாங்க, அவங்களிடம் இருந்து சக்தி வாங்குவாங்க இந்த நாளன்று அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு கதைகளை. அதனால தான் இந்த அஷ்டமி வழிபாடும் ரொம்ப சிறப்புக்குரிய வழிபாடாக இந்த நாள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நமக்கு இந்த முறை வந்து புதன்கிழமை இருப்பதனால புதன்கிழமை பொதுவாகவே பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய தினமாக இருக்கிறனால நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மென்மேலும் பண பண பிரச்சனை தீர்ந்து நமக்கு பண வரவு அதிகரித்து உயர்ந்து கொண்டே போகலாம். பொருளாதார முன்னேற்றம் நமக்கு நல்ல ஒரு மேம்பாடு நமக்கு கொடுக்கும். தொழில் வைத்திருப்பவருக்கு அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் இருக்கும். கட்டாயமாக முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அன்று எல்லோருமே வழிபாடு செய்யணும். இந்த தேய்பிறை அஷ்டமி வந்து பண வரவையும் கொடுக்கும், பண கஷ்டத்தையும் தீர்க்கும். நிறைய பேருக்கு வந்து கடன் பிரச்சனை, தொழில் நஷ்டம், எனக்கு வந்து தொழில் வந்து சிறப்பாக ஓட மாட்டேங்குது, நிறைய போட்டிகள் இருக்குது, அப்படி இருப்பவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி என்று கட்டாயமாக வழிபாடு செய்யணும். முக்கியமாக உங்கள் வீட்டு பக்கத்தில் கால பைரவர் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஆயிரம் மடங்கு நன் நல்ல பலன் கொடுக்கும். இப்போ முடியாதவங்க மட்டும் வீட்டில் வழிபாடு செய்து கொள்ளலாம். வீட்டில் பூஜை அறையில் இந்த ஒரு ஏலக்காய் தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றினாலும் போதும். கால பைரவர் படம்னா நிறைய பேர் வீட்டில் இருக்காது. நீங்கள் பூஜை அறையில் ஒரே ஒரு ஏலக்காய் தீபம் நீங்கள் ஏற்றி வைங்க, உங்கள் வீட்டில் வந்து செல்வாக்கு அதிகரிக்கும். போதும், இதே போதும். சிம்பிளாக பண்ணுங்க எல்லாமே, அதுவே போதும். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய படங்கள் வாங்கி வைத்து நிறைய இது பண்ணிட்டு இருந்தால் அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ சிம்பிளாக வாங்குவீங்க, சிம்பிளாக வழிபாடு செய்யுங்க.
எளிமையான வழிபாட்டின் மூலமாக நமக்கு பல விஷயங்கள் நமக்கு நல்லது நடக்கும். அதனால் வந்து நம்மக்கிட்ட இந்த பொருள் இல்லையே, அந்த பொருள் இல்லையே, இந்த படம் இல்லைலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. நமக்கு பூஜை அறையில் ஐந்தே ஐந்து படங்கள் மட்டும் இருந்தாலே போதும். அத்தனை தெய்வத்தையும் நம்ம வந்து விளக்கில் எழுந்தருள செய்து நம்ம தாராளமாக வழிபாடு செய்து அருளை பெறலாம். தீபச்சுடரில் அத்தனை தெய்வங்களும் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அதனால் சிறப்புக்குரிய வழிபாடு பார்த்தீங்கன்னா இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு கட்டாயமாக எல்லாருமே செய்து பாருங்கள். தோஷங்கள் நீங்கும், கிரகத்தால் இருக்கிற பாதிப்பு குறையும், ஆரோக்கியம் மேம்படும், நோய்வாய்ப்பட்டிருக்கோம் அப்படின்னா நமக்கு அது சரியாகும், கடன் குறையும், நஷ்டங்கள் தீரும், நஷ் நிறைய தொழில் நஷ்டங்கள் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கொடுக்கும். ஸோ எல்லா வித பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் எதுனா தேய்பிறை அஷ்டமி தான். இந்த பதிவின் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாக கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த கஷ்டங்கள் வந்து சரியாகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த தேய்பிறை அஷ்டமி என்று சிம்பிளாக வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை வந்து உங்களுக்கு மாறும். நீங்களும் பாசிட்டிவிட்டியாக இருக்கணும். அப்படி என்றால் மட்டுமே நம்ம லைஃப் வந்து சூப்பராக மாறிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.